இன்றும் நாளை மறுநாளும் சேர்த்து மதுரை நாடாளுமன்ற உறுப்பினருடைய தொகுதி மேம்பாட்டு நிதியிலே இருந்து மதுரை மாநகராட்சிக்குள் சுமார் பதினான்கு பணிகள் தொண்ணூற்றி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பீடுகளில் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அவற்றினுடைய திறப்பு விழாக்களை இப்பொழுது நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். நாடாளுமன்ற உறுப்பினருக்கான நிதி என்பது மிக மிக குறைந்தது. சட்டமன்ற உறுப்பினருடைய தொகுதி மேம்பாட்டு நிதியை ஒப்பிடுகிற பொழுது ஒரு தொகுதிக்கு மூன்று கோடி ரூபாய் சட்டமன்ற உறுப்பினருக்கு இருக்கிறது. ஆனால் நாடாளுமன்ற உறுப்பினருக்கு ஆறு தொகுதிக்கும் சேர்த்தே ஐந்து கோடி ரூபாய் தான் இருக்கிறது. எனவே மிக குறுகிய நிதி தான் எங்களுக்கு இருக்கிறது. அதை வைத்து ஆனால் மக்களுக்கு மிக மிக தேவையான விஷயங்களை எல்லாம் இந்த நிதிகளிலே நாங்கள் செய்து வருகிறோம். இன்றைக்கு இங்கே வந்து இரண்டு ரேஷன் கடை இந்த பகுதியினுடைய மிகப்பெரிய தேவையாக இருந்தது. அதை இப்பொழுது திறந்து வைத்திருக்கின்றோம். இதனுடைய தொடர்ச்சியாக இந்த பதினான்கு பணிகளையும் திறந்து வைக்க இருக்கின்றோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கீழடி கீழடி பதினோராவது அகழாய்வுக்கு மத்திய அரசு அனுமதி கொடுத்துருக்கு. அது எப்படி எலெக்ஷன் வரனால இது பண்ணுறாங்க?
இல்லை இல்லை மத்திய அரசு அனுமதி கொடுக்கல. அது வந்து மாநில அரசினுடைய ப்ரொப்போசலை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். எனவே மாநில அரசினுடைய முன்மொழிவுக்கு அவர்கள் அதிகாரப்பூர்வமாக ஒப்புதல் அளிக்கணும், அவ்வளோதான். அது பத்து வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்கு. மத்திய அரசினுடைய துறையான ஏஎஸ்ஐ, இந்திய தொல்லியல் துறை, இப்போ வரைக்கும் கீழடியில் அகழாய்வு நடத்த தயாராக இல்லை. அது மட்டும் இல்லை, ஏற்கனவே அகழாய்வு நடத்தி அறிக்கை வெளியிட்டிருக்க அறிக்கையை தயார் செய்திருக்கிற அமர்நாத் ராமகிருஷ்ணனுடைய அறிக்கையை இப்பொழுது மீண்டும் நாங்கள் வெட்டிங் பண்ணுறோம், மீண்டும் நாங்கள் தணிக்கை செய்கிறோம் என்று அவரை விட ஜூனியர்ஸ், இளைய வயதுக்காரர்களை, அவரை விட வந்து சர்வீஸ், அதாவது பணியிலே குறைந்த அனுபவம் இருக்கிறவர்களை வைத்து அந்த வேலையை செய்திருக்கிறார்கள். இன்னும் சரியாக சொல்ல போனால், ஒரு கல்லூரி மாணவர் எழுதிய தேர்வை பத்தாம் வகுப்பு மாணவரை விட்டு திருத்த விடுறது போல இன்றைக்கு அமர்நாத் ராமகிருஷ்ணனுடைய அகழாய்வு அறிக்கையை எந்த அகழாய்வு பணியும் செய்து அறிக்கை சமர்ப்பிக்காத அதிகாரிகளை கொண்டு தணிக்கை செய்திருக்கிறார்கள். இது மிக மிக மோசமானது. அகழாய்வுத்துறைக்கு, வரலாற்றுத்துறைக்கு செய்கிற ஒரு அநீதி. அதை தாண்டி தமிழ்நாட்டினுடைய வரலாறு வெளிவந்துவிடக்கூடாது என்பதில் மிக கடுமையாக வந்து அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். நாளைக்கு வந்து நம்முடைய மாண்புமிகு குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் காசி சங்கமம் நிகழ்ச்சியை நிறைவு செய்வதற்காக ராமேஸ்வரத்துக்கு வருகிறார். காசி சங்கமம் நிகழ்ச்சியை நிறைவு செய்ய ராமேஸ்வரத்துக்கு வருகிற இந்திய குடியரசு துணைத் தலைவர் கீழடி அகழாய்வு மியூசியத்துக்கு போவாரா? கீழடி மியூசியம் பொருங்க அருங்காட்சியகத்துக்கு வந்து கீழடி அகழாய்வு முடிவை வெளியிடுவதற்கு முயற்சி செய்வாரா என்பதை தமிழ்நாட்டு மக்களின் சார்பாக நான் மரியாதைக்குரிய குடியரசு துணைத் தலைவரை கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போ இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை வந்து நாற்பத்தி ரெண்டு சதவீதம் வந்து நெ- நிறைவு பெற்றிருக்கதா சொல்றாங்க.
பிரவீன்குமார்
பொங்கலுக்கு திறக்கப்படுன்ற ஒரு தகவல் வந்து வெளியா இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பாக நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி அவசர அவசரமாக ராமர் கோவிலே திறந்து பணியே முடிக்காத, முழுமை பெறாத நிலையில் கூட எப்படி நாடாளுமன்ற தேர்தலுக்கு அதை பயன்படுத்தினார்களோ அதே போல சட்டமன்ற தேர்தலுக்காக இப்பொழுது எய்ம்ஸ் மருத்துவமனையுடைய முகப்பு பகுதியை விரைவாக முடித்து ஒரு திறப்பு விழாவுக்கு அவர்கள் வந்து தயாராகி கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம்.
பிரவீன்குமார் வந்து உத்தரப்பிரதேசத்தையும் தமிழ்நாட்டையும் ஒப்பிட்டு சொல்லியிருக்காரு.
எது
பிரவீன்குமார் வந்து தமிழ்நாட்டையும் உத்தரப்பிரதேசத்தையும் ஒப்பிட்டு கூறியிருக்காருன்னு ஒரு.
தமிழ்நாட்டையும் உத்தரப்பிரதேசத்தையும் இல்லை, அதாவது வந்து தமிழ்நாட்டு மக்கள் கொடுக்கிற தமிழ்நாட்டு மக்கள் கொடுக்கிற ஒரு ரூபாய் வரி பணத்துக்கு ஒன்றிய அரசு நமக்கு திரும்பி கொடுப்பது வெறும் இருபத்தி ஒம்பது பைசா மட்டும்தான். ஆனால் உத்தரப்பிரதேசத்து மக்கள் கொடுக்கிற வரிப்பணம் ஒரு ரூபாய்க்கு ஒன்றிய அரசு உத்தரப்பிரதேசத்துக்கு திருப்பி கொடுப்பது ரெண்டு ரூபாய் எழுபது பைசா. உத்தரப்பிரதேசத்துக்கு நிகழுவது தமிழ்நாட்டுக்கு நிகழ்வதையும் ஒப்பிட்டு பார்த்தால் எவ்வளவு பெரிய அநீதியை தமிழ்நாட்டுக்கு ஒன்றிய அரசு செய்து கொண்டிருக்கிறது. இவ்வளவு அநீதிக்கும் மேலாக தமிழ்நாடு பல துறைகளில் சாதனை நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. எனவே உத்தரப்பிரதேசத்தோடு தமிழ்நாடை ஒப்பிட்டு பேசுவது என்பது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாதது அப்படின்றதான் என்னுடைய கருத்து.
இந்த உதவி பேராசிரியர் தேர்வுல வந்து த தமிழகத்துல இருக்கிற அந்த முதல்வரோட திட்டத்தை வந்து விரிவாக்கமா சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேள்விகள் எல்லாம் கேட்டிருந்ததா நேற்று ஒரு விமர்சனம் வந்துச்சு. சீமான் கூட அதை விமர்சனம் பண்ணியிருந்தாரு. அது சரியா பதில் சொன்னாதான் தேர்வு வெற்றி பெறுவாங்கன்ற மாதிரி எல்லாம் வந்து சீமான் விமர்சனம் பண்ணியிருந்தாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, எந்த தேர்வில் எனக்கு நான் அதை பார்க்கல.
உதவி பேராசிரியர் தேர்வுல வந்து முதல்வரோட திட்டங்கள் பத்தி விரிவா கூறுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஃபைவ் மார்க் கொஸ்டின் கேட்கறாங்க.
சரி, ஆ ஆ ஓகே
இது எப்படி பாக்குறீங்க? திட்டத்தை வந்து எல்லாம் வந்துட்டு விரிவா சொல்லுங்க. முதல்வரோட இப்ப ரீசெண்டா போட்ட திட்டம் நான் முதல்வன் திட்டம் அந்த மாதிரி திட்டங்களை வந்து விரிவாக சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேள்வியெல்லாம்.
ஓகே. அந்த கேள்வி அந்த கேள்வியை நான் அந்த கேள்வியினுடைய தன்மையை நான் வந்து முழுசாக பார்க்கல. அரசியல் நோக்கத்துக்காக அறிவுத்துறையை பயன்படுத்தக்கூடாது. ஆனால் அப்படி பயன்படுத்துகிற வேலையை இருபத்தி நாலு மணி நேரம் செய்து கொண்டிருப்பது ஒன்றிய அரசு என்பதை நான் அடிக்கோடிட்டு சொல்லிக் கொள்கிறேன்.